நெஞ்சம் நிறைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழர்களின் வரலாற்று பெருமையை, தமிழர்களின் கட்டிடக் கலையை உலகிற்கு உணர்த்தி கொண்டிருக்கின்ற பல சான்றுகள் தமிழகத்திலே ஏராளமாக இருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் திருவண்ணாமலை மாவட்டம் செஞ்சியில் அமைந்திருக்கின்ற செஞ்சி கோட்டை. தமிழகத்தை வீர தீரத்துடன் ஆண்ட காடவராய மன்னர்களால் கட்டப்பட்ட அந்த கோட்டை, அதை சுற்றி இன்றைக்கு பின்னப்பட்டிருக்கின்ற சதி வலை, அவற்றை பற்றித்தான் சற்று விவரமாக காண இருக்கிறோம். தமிழர்களின் அடையாளமான செஞ்சி கோட்டையை மராட்டிய மன்னன் சத்ரபதி சிவாஜியின் 12 கோட்டைகளில் ஒன்று என்று யுனெஸ்கோ நிறுவனம் அடையாளப்படுத்தி இருக்கிறது. இது மிகவும் கடுமையாக கண்டிக்க வேண்டிய கொடும் செயல். ஆகவே இந்த செஞ்சி கோட்டையின் வரலாற்றை இன்றைக்கு நாம் விரிவாக காண்போம். செஞ்சிக்கோட்டை இன்றைய திருவண்ணாமலை மாவட்டம் முழுவதும் ஆண்ட காடவ மன்னர்களால் கட்டப்பட்ட கோட்டை. அந்த வரலாற்றை இன்றைக்கு சிதைத்து செஞ்சி கோட்டை மராத்தியர்களின் அடையாளம் என்றும் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற செஞ்சியில் இருக்கின்ற கோட்டையை தவறாக சித்தரிப்பது எந்த விதத்திலும் நியாயம் என்று ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏற்கனவே பல காலகட்டங்களில் பாட நூல்களில், அகழ் ஆய்வுகளில் தமிழர்களின் அடையாள சின்னத்தை சிதைக்கும் பணியை மேற்கொண்டு வருகிறது இன்றைய மத்திய அரசு. கடும் எதிர்ப்பு சில நேரங்களில் வருகின்ற காரணத்தால் ஓரிரு அம்சங்கள் மாற்றப்பட்டிருந்தாலும் முழுமையாக அவற்றையெல்லாம் மத்திய அரசு மாற்றவில்லை. முழுமையாக செஞ்சி கோட்டை தமிழர்களின் அடையாளம் என்று மாற்றி தீர வேண்டிய அந்த பணி இன்னும் நமக்கு மிச்சம் இருக்கிறது. கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் கிபி 12ஆம் நூற்றாண்டில் இயற்றிய மூவர் உலாவில் இடம்பெற்றிருக்கும் விக்கிரம சோழன் உலா பாடல் தெளிவாகவே ஒரு உண்மையை கூறுகிறது. அந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கும் செய்தி என்னவென்று கேட்டால், நெருங்கிய மதில்களை கொண்ட வலிமையான கோட்டையும் அந்த கோட்டை தூண்களில் கட்டப்பட்டிருக்கும் மத யானைகளையும் கொண்ட செஞ்சியின் அரணான காடவன் என்று விக்கிரம சோழன் உலாவில் ஒரு பாடல் கூறுகிறது.
விக்கிரமன் சோழ உலா குறிப்பிடும் செஞ்சியர் கோன் காடவன், செஞ்சியின் அரசனான காடவன் என்பவர் விக்கிரம சோழன் காலத்தில் கிபி 1118இலிருந்து 1135 வரை வாழ்ந்த ஆட்கொல்லி காடவர் கோன் என்பவர் ஆவார். இவரை பற்றியும் இவரின் தந்தை மற்றும் இரண்டு மகன்கள் பற்றியும் விருத்தாசலம் மற்றும் திருவெண்ணை நல்லூர் சோழர்கால கல்வெட்டுக்கள் எடுத்து கூறுகின்றன. இவரின் மூத்த மகனின் பெயர் எழும்பூர் காணியுடைய பள்ளி ஆளப்பிறந்தான். ஏலிசை மோகனான குலோத்துங்க சோழ காடவர் ஆதித்தன். கூடலூர் பள்ளி ஆள பிறந்தான். கோமான் ஆன குலோத்துங்க சோழ கச்சிராயன். இளைய மகன் கச்சிராயன் அவர்களுக்கு அரச நாராயணன், கச்சிராயன், காடவராயன் என்ற பெயர் உள்ளிட்ட பல பட்ட பெயர்கள் உள்ளன. செஞ்சி கோட்டை காடவ மன்னர்களின் வலிமையான கோட்டை என்று கவி சக்கரவர்த்தி அவர்கள் ஒட்டக்கூத்தர் அவர்கள் விக்கிரமன் சோழ உலாவில் குறிப்பிட்டதை வரலாற்று அறிஞர் திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் எழுதிய சோழர் பற்றிய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். அறிஞர் பெருமகன் பி. கனகசபை பிள்ளை அவர்களும் விக்கிரமன் சோழ உலாவில் குறிப்பிடப்படும் செஞ்சி கோட்டையின் அரசனான காடவன் பற்றி கீழ்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். பள்ளி ஆள பிறந்தான் ஏலிசை கோமகனான குலோத்துங்க சோழ காடவர் ஆதித்தன் என்கிற வரிகள் கனகசபை அவர்களால் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. காடவர் ஆதித்தன் அவர்களுக்கு நாலு திக்கும் வென்றாரான ஏலிசை மோகன் காடவராயர் என்ற பெயர் உள்ளிட்ட பல பெயர்கள் உள்ளன. ஆட்கொல்லி காடவ மன்னனின் இளைய மகன் பெயர் கூடலூர் பள்ளி ஆள பிறந்தான். கோமகனான குலோத்துங்க சோழ கச்சிராயன் என்பது இவருடைய இன்னொரு பெயராகும். இளைய மகன் கச்சிராயன் அவர்களுக்கு அரசர் நாராயணன் கச்சிராயன காடவராயன் என்ற பெயர் உள்ளிட்ட பல பெயர்கள் உள்ளன. வன்னிய குலத்தில் தோன்றிய காடவ அரசர்கள் என்போர் சோழர்களின் உறவினராவார்கள். இதுதான் அடிப்படையான சான்றுகளை கொண்ட வரலாறாகும். செஞ்சிக்கோட்டை காடவ மன்னர்களின் வலிமையான கோட்டை என்று கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தர் அவர்கள் விக்கிரம சோழன் உலாவில் குறிப்பிட்டதை வரலாற்று அறிஞர் திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் எழுதிய சோழர் பற்றிய புத்தகத்தில் பதிவு செய்திருக்கிறார். திரு நீலகண்ட சாஸ்திரி அவர்கள் காட்டும் ஆதாரங்களும் கவி சக்கரவர்த்தி ஒட்டக்கூத்தரின் விக்கிரமன் சோழ உலாவும் விருத்தாசலம் மற்றும் திருவெண்ணை நல்லூர் சோழர் கால கல்வெட்டுக்களும் ஐயத்திற்கு இடமின்றி செஞ்சி கோட்டையை கட்டியவர் காடவன் என்றுதான் கூறுகிறது.
தஞ்சை பெரிய கோவிலை சோழர்கள் கட்டினார்கள். அதன் பிறகு அந்த கோவில் பாண்டியர்கள், தஞ்சை நாயக்கர்கள், மராட்டியர்கள் உள்ளிட்டவர்களின் அரசாட்சியின் கீழ் வந்தது. இதுபோலவே செஞ்சி கோட்டையை கட்டியவர்கள் காடவராயர்கள். அதன் பிறகு அந்த கோட்டை செஞ்சி நாயக்கர், மராட்டியர், நவாப், பிரெஞ்சு ஆங்கிலேயர் உள்ளிட்டவர்களின் ஆட்சியின் கீழ் வந்தது. தஞ்சை பெரிய கோவில் சோழர்களின் கோவில் என்று அறியப்படுவதைப் போல செஞ்சி கோட்டையும் காடவ மன்னர்கள் கோட்டை என்று வரலாற்றில் அறியப்பட வேண்டும். அப்படித்தான் ஆதாரமும் இருக்கிறது. அதுதான் செஞ்சி கோட்டை காடவ மன்னர்களின் கோட்டை, அது தமிழர்களின் கோட்டை என்று சொல்வதுதான் நேர்மையான செயலும் கூட. அதுதான் நீதி நெறி வழுவாத செயலும் கூட. அதுதான் மாறாத தர்மமும் ஆகும். செஞ்சி கோட்டையை மராட்டியரின் கோட்டை என்று கூறுவது வரலாற்று பிழை. அது மட்டுமல்ல, அடுத்த தலைமுறையை திட்டமிட்டு ஏமாற்றும் சதி வேலையாகும். இந்த வரலாற்று பிழையை வலிந்து உண்டாக்கியது யார்? உலக புராதன பாரம்பரிய நினைவு சின்னங்களை அங்கீகரிக்கும் பன்னாட்டு அமைப்பான யுனெஸ்கோவுக்கு இப்படிப்பட்ட தவறான தகவல்களை கொடுத்து உதவியவர்கள் யார்? உலகளாவிய பன்னாட்டு நிறுவனமான யுனெஸ்கோ இதில் மறைந்திருக்கும் சதி வேலையையும் பொய் புரட்டையும் ஆராயாமல் எப்படி இந்த அங்கீகாரத்தை கொடுத்தார்கள்? யுனெஸ்கோ அங்கீகாரம் என்றால் ஒரு மரியாதையும் நம்பகத்தன்மையும் இருக்கும். அது முற்றாக ஒளியட்டும் என்று யுனெஸ்கோ இப்படியான அறிவிப்புக்கு முன் வந்ததா என்று பல கேள்விகள் எழத்தான் செய்யும். எந்த முயற்சியும் செய்யாமல் ஒரு பெருமை தானாக வந்து சேர்வதால் மகாராஷ்டிரா அரசுக்கு இது மகிழ்ச்சியாக இருக்கலாம். தமிழ்நாட்டு மக்களுக்கு இது மகிழ்ச்சியும் இல்லை, நிம்மதியும் இல்லை. தமிழர்களுடைய வரலாற்றை, தமிழர்களுடைய புராதன பெருமையை பறிக்கின்ற பாதக செயலாகத்தான் இது இருக்கிறது. காடவ மன்னன் காலத்திற்கு பின்னர் பலர் செஞ்சியை ஆண்டது நடந்த ஒரு நிகழ்வுதான். விஜயநகர பேரரசர்கள், நாயக்க மன்னர்கள் ஆண்டனர். அதன் பின்னர் பீஜப்பூர் சுல்தான், நாயக்க மன்னர்கள் வீழ்ந்தது போக அடுத்ததாக பீஜப்பூர் சுல்தான்களோடு போரிட்டு மாமன்னர் சிவாஜி செஞ்சியை மீட்டதும், அப்படி மீட்ட குறுகிய ஆண்டுகளிலேயே அவர் இறந்து போனதும் வரலாற்றில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. செஞ்சி கோட்டையை மாமன்னர் சிவாஜியோ பிற மன்னர்களோ அரசர்களோ கட்டி காப்பாற்றினார்கள் என்று எந்த கல்வெட்டும் இல்லை, எந்த சான்றும் இல்லை, எந்த பாடல்களும் இல்லை.
மாமன்னர் சிவாஜியின் மகன் என அறியப்பட்ட ராஜாராம் தந்தைக்கு அடுத்து செஞ்சி கோட்டையில் நுழைந்த கொஞ்ச நாட்களிலேயே முகலாய பேரரசன் அவுரங்கசீப்பிடம் மோத முடியாமல் சரணடைந்துள்ளார். முகலாய ஆளுநர் சொரூப் சிங் என்பவர் கொஞ்ச காலம் செஞ்சியை நிர்வாகம் செய்திருக்கிறார். அவருடைய மகன்தான் தேஜ் சிங் என்கிற தேஜா சிங். இந்த ஆளுநர் மகனான தேஜ் சிங்கை தான் மக்கள் அறியாமையில் தேசிங்கி ராஜா என்று அழைத்ததும், தேஜ் சிங் என்கின்ற பெயர் நாளடைவில் மருவி தேசிங்கு என்று தமிழ் பெயரை போல மாறியதும் வரலாற்று பிழையாகும். அவரும் வரலாற்றில் தமிழ் மா மன்னன் போல தோற்றம் பெற்றுவிட்டார். 22 வயதிலேயே வயதிற்கும் தகுதிக்கும் மீறி ஆட்சி அதிகாரம் என்று தனக்கான இடத்தை தகப்பன் மூலம் பிடித்து விட்டாலும் போதிய பக்குவம் இல்லாததால் 22 வயதிலேயே ஆற்காடு நவாப் படையிடம் மோதி ஒரு மணி நேரத்திலேயே சிறைபிடிக்கப்பட்டு சின்னாபின்னமாகி போனார். இவையெல்லாம் வார்த்தைக்கு வார்த்தை வரலாறு. இந்த வரலாற்றின் எந்த பக்கத்திலும் தமிழனான காடவ மன்னர்கள் கட்டியது செஞ்சி கோட்டை என்ற ஆதாரம் நிறைய இருக்கும் பொழுது காடவ மன்னர்கள் தான் செஞ்சி கோட்டையை கட்டினார்கள் என்பது குன்றின் மேல் பிரகாசிக்கும் விளக்காக தெரியும் போது அந்த ஆதாரத்தை தவிர்த்துவிட்டு செஞ்சி கோட்டையை யுனெஸ்கோ அங்கீகரித்து விட்டது என்று அரசியல் கட்சி தலைவர்கள் பாராட்டிவிட்டு போயிருந்தால் வருத்தமில்லை. மராட்டிய மாமன்னன் சிவாஜியின் 12 கோட்டைகளில் ஒன்று என்று செஞ்சி கோட்டையை அங்கீகரித்துள்ளதை வரவேற்றுள்ளது என்பது தமிழ் சமூகத்திற்கு, தமிழ் இனத்திற்கு செய்யும் மாபெரும் துரோகமாகும். இதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலையிட்டு உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்று பலரும் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். இதை போல மீண்டும் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன்.